அறக்கட்டை நிறுவனர் எசக்கி ராஜா தேவர் அவர்கள் உங்கள் பொண்ணு உரையாற்றுவார்கள் நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது முக்கோலத்து மக்களே உங்கள் அனைவரும் இந்த இடத்துல நீங்க இவ்வளவு ஒரு ஒற்றுமையா இவ்வளவு ஒரு கூட்டமா இருக்கிறத பார்த்து நான் மனசார நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்னுடைய சந்தோஷமே நீங்க இந்த மாதிரி ஒற்றுமையா இருக்கிறத நான் பார்த்துதான் அதான் உங்க எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் என்னன்னா தேவர்குளம் காவல் நிலையத்தில் சாதி ரீதியாக செயல்படுறாங்க காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ மனுக்கள் கொடுத்தும் எத்தனையோ அதிகாரிகள்கிட்ட பேசி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை அதற்கு மாறாக அந்த காவல் காவல்துறை சேர்ந்த அந்த சப் இன்ஸ்பெக்டரை காப்பாற்றுறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணாங்க ஆனால் அதே சப் இன்ஸ்பெக்டர் நான் தேவை மாதிரி அடிக்கதாமல சப் இன்ஸ்பெக்டரே ஆனேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அதே நமது வேலு நச்சார் நமது பெண்மணிட்ட நீ கிறிஸ்டினா இருந்தாலும் தேவை தானே நீ கிறிஸ்தவராக இருந்தாலுமே நீ தேவை மாதிரி தானே தேவை தப்பு பண்ண பிறக்க அப்படிங்கிற வார்த்தையை அந்த சப்பிரின்சிபல் சொன்னாரு அந்த அதுல கோவப்பட்டு தான் இனிமேல் தவறுகுளம் காவல் நிலையத்தை விடக்கூடாது இழுத்து போட்டிடணுங்கிற முயற்சியில தான் அன்னைக்கு நாங்க களத்துல இறங்கணும் அந்த களம் அன்னைக்கு வந்து திசை மாறி போய் எங்களை கைது பண்ணி என்னைய பாளையங்கோட்டை சிறையில அடிச்சா என்னைய வந்து பாளையங்கோட்டை சிறையில கொண்டு அடைக்கிறாங்க எங்களோட ஐம்பத்தெட்டு பேர் வளர்க்கல ஆனா நான் நம்பி வந்த இந்த சங்கரங்கோயில் மக்கள் அதை சுற்றியுள்ள உள்ள மக்கள் என்னை கைவிடல என்னை எல்லாரும் பாதுகாத்தாங்க உங்களுக்கு ஏன் நன்றி சொல்லுதோம்னா உங்களுடைய ஒற்றுமை உங்களுடைய போராட்ட அறிவிப்பு தான் என்னை காப்பாத்தி எங்களை காப்பாத்தி கொண்டு வந்துச்சு நான் உங்களை நம்பி தான் வந்தேன் நம்ம மக்களை இப்படி இணைஞ்சல் பண்றானே இப்படி தொடர்ந்து பொய் வழக்கு போடுறாங்களே இவங்கள விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்தேன் ஆனா என்னை கைது பண்ணாங்க என் மக்கள் அன்னைக்கு வந்து நான் ஏதோ நினைச்சேன் வருஷ வருஷம் மண்டபம் அப்படின்னா கல்வி உதவிகள் பண்றாங்க அப்புறம் நம்ம அம்மனை கோவில கொண்டு வழிபடுதோம் பறிவிட்ட கட்டுறாங்கன்னு ஆனால் இதே மண்டகப்படியில் சுத்தி உள்ள அத்தனை கிராமத்தில் சேர்ந்த நாட்டம் எல்லாத்தையும் பாசமிக அண்ணன் பொன்மொழி சோழன் பாண்டியன் அவர்கள் வந்து ஒன்னு திரட்டி அத்தனை பேர் வந்து எசக்கி ராஜாவை விடுதலை செய்யலைன்னா நாங்கள் போராட்ட அறிவிப்புன்னு சொல்லி நீங்க அறிவிச்சிய அந்த அறிவிப்பை கண்டு அரசாங்கமே பயந்துது அரசாங்கமே பயந்துது அதுதான் உங்க மேலே வச்ச நம்பிக்கை நான் வில போகாமல் இருந்ததுக்கு உங்க மேலே வச்ச நம்பிக்கை நீங்கள் அன்னைக்கு காப்பாற்றுனீங்க அதனாலதான் தான் இந்த சங்கரன் கோயில் மண்ணில் எந்த ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி எந்த ஒரு பிரச்சனையாலும் ஏன் நான் முன்னகுட்டியே வந்துருது அப்படின்னா உங்கள் எல்லாத்தையும் நான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் இந்த மடகுப்படியை இவ்வளோ அழகா இவ்வளோ மக்களையும் ஒன்று திரட்டி சுற்று வட்டத்தில் அத்தனை தேவை மாறும் இன்னைக்கு ஒன்னாக சேர்ந்து நீங்கள் நிக்கதை நினைச்சி நான் மிகவும் பெருமை இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் தானே பாசமிகன் சோழன் பாண்டியன் அவர்களையும் அந்த மண்டபப்படி நிர்வாகிகளையும் நான் மனதார வாழ்த்துறேன் எங்கள் ஐயா பசுமோட ஐயாவுடைய ஆசி அவங்களுக்கு என்னக்கு இருக்கும் எப்போதுமே நான் அந்த பேப்பர்லாம் கொண்டு வர மாட்டேன் மனசில் என்ன இருக்கோ அதை பேசக்கூடிய ஆள் ஆனால் நீ நிறைய நிறைய பேர் கம்ப்ளைண்ட் மனு கொடுக்காங்க இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு நம்ம மக்களை பிற ஒருங்கிணைக்கணும் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்ட்டு முதல்ல இந்த சங்கரங்கோல் சுத்தி உள்ள அதாவது என்னென்னா கல்லர் மரவர் அகம்புடைய நம்ம ஒண்ணா நினைக்கணும் உங்க எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியது என்ன கல்லர் மரவர் அகம்புடியர் எல்லாத்தையுமே நம்ம ஒரு தாய் பிள்ளைகள் நம்மளாம் ஒரே வயிற்றுல பிறந்த நினைக்கணும் அப்படிப்பட்ட நம்ம அந்த மரவர் இந்த மரவர் அதை எப்படின்னா அந்த தவமர் இந்த தவமரங்கிற பேசத நம்ம நிப்பாட்டணும் ஏன்னா நம்ம அழிவின் விளிம்பில் நம்ம இருக்கோம் அழிவின் விளிம்பில் இருக்கோம் நம்ம அடிமையாக்கப்பட போறோம் நம்மளை அடிமையாக்கிறதுக்காண்டி ஒரு கூட்டம் செயல்பட்டு இருக்கு அவங்க மத்தியில் நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் இன்றைய கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் பார்த்துக்கிட்டே வரேன் இளைஞர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல இந்த குடிச்சிட்டு ஒரு சில இளைஞர்கள் ஆடுறது வைக்கிறது பேசுகிறது இதெல்லாம் வந்து எனக்கு யாருக்குனா மன சங்கடமாக இருக்கும் ஏன்னா கோயில் திருவிழாக்கள் கோயில் திருவிழா இவ்வளோ மக்கள் ஆண்கள் பெண்கள் நம்ம இருக்கும்போது இளைஞர்களே என் தங்கங்களே என் உடம்பு பிறந்தவங்களே நான் உங்களை வந்து நான் சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று தான் நீங்கள் மது இருந்தது எனக்கு பிடிக்கலை நீங்கள் குடிக்கிறது எனக்கு பிடிக்கலை நாம் கூட்டமாக இருக்க இடத்துல யாராவது ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சால் அந்த சமுதாயத்தின் மேலேயே மிகப்பெரிய ஒரு அவமான ஒரு கெட்டப்பேர் ஏற்படும் பசுமல் அடுத்தால பூலித்தவர் ஜெயந்தி வருது அதுக்கெல்லாம் இளைஞர்கள் எப்படி நடந்துக்கிடணும் எப்படி வரணுங்கிறது இப்பயுமே முடிவு பண்ணுங்க இந்த பூலித்தேவன் மண்ணு அதாவது பூலித்தேவன் சிலையை வைக்கிறதுக்கு எல்லாம் தயாராகிட்டு பூலித்தேவன் சிலை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு மாட்டுக்கத்தில் சங்கரம் கோயிலில் வைக்கணும் அந்த சிலையை கோவிலில் வைக்கணும் இதை ஒரு உறுதியாக எல்லாரும் எடுக்கணும் இப்படிதான் நாம ஒற்றுமை இதே ஒற்றுமை நாளைக்கு ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது ஒட்டுமொத்த மக்களும் மக்களும் தேவையான மக்களும் திரண்டு வந்தீங்களா நாம எதனாலும் சாதிக்கலாம் தென்காசி புதியதாக தொடுக்கப்படும் கலெக்டர் அலுவலகத்துக்கும் பூலித்தவர் பயிர் வைக்கணும் ஏன்னா திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் அந்த கலெக்டர் அலுவலகம் பெயரே பூலித்தவன் மாளிகம் இருந்துச்சு ஆனா நாளோட நாளோட எடுத்துட்டாங்க இப்படிதான் உங்களுக்கு இப்படி நம்மளுடைய வரலாறுகளும் நம்மளுடைய பெயர்கள் எல்லாமே அழிக்கிறாங்க அழிஞ்சு போயிட்டு இருக்கு ஏன்னா நம்ம ஒற்றுமையா இல்லாத ஒரு காரணத்தினால ஏது எப்படியோ நான் பேசியிருந்தேன் எப்போ அது சங்கரங்குள்ள அது மாதிரி தென்காசி மக்களுக்கு எல்லா மக்களுக்குமே சொல்லியிருந்தேன் நான் தேவர் மீது சத்தியம் பண்ணி சொல்லியிருந்தேன் அதெல்லாம் நீங்கள் காப்பாற்றிட்டீங்க நான் நினச்ச ஆளுக்கு ஆளை இந்த எலெக்ஷனில் வந்து அதிகார பலத்துக்கு வர முடியல நீங்கள் எல்லாரும் அதில் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் வாக்களித்த பற்றிலாம் உங்களை நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் இதே ஒற்றுமை இருந்துச்சுன்னா பாசமிக அண்ணன் மசுவன் பாண்டியன் மிக அருமையாக பேசினார் நான் அவரோட ரசிகன் அவரோட அவர் பேசுனதுலாம் நான் சின்ன பிள்ளை கேட்டிருக்க பார்த்துக்கோங்க இப்படிதான் உங்களுக்கு அவர் அவர் அழகா பேசினார் அந்த அளவுக்குலாம் நமக்கு வந்து எப்படின்னா பேச முடியாது அவர் அவ்வளோ மனசுக்குள்ள நான் என்ன நினச்சேனோ அது அவர் மனசுக்குள்ள சொல்லி அவர் பேசியிருக்காரு அது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது போன்ற எண்ணற்ற அறிவு சார்ந்தவர்கள் நம்ம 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 சமூகத்தில் இருக்காங்கிற நினைச்சி நான் மிகவும் பெருமை மீண்டும் சொல்றேன் பூலித்தவன் அதாவது இன்னைக்கு ஒரு சில இன்னைக்கு ஒரு சில பேனரை பார்த்தேன் திராவிட கட்சிகளுக்கு நான் என்னைக்குமே எதிரி கிடையாது அதுல நீங்க தேவமா இருக்கீங்க மாட்டுக்கத்தில் ஆனா அந்த திராவிட கட்சி சேர்ந்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தவன் சொல்லி உலகத்துக்கு தெரியும் பிரிட்டிஷ்காரன எழுதி வச்சிருக்கான் ஆனா இங்க யாரும் எந்த மன்னருக்கு இருந்தாலும் உடனே முதல் சுதந்திர போட்டவர் முதல் சுதந்திர போராட்டர் இதை நான் வன்மையா பற்றி கண்டிக்கிறேன் அது போய் எப்படின்னா இந்த மண்ணில் வந்து தொடர்ந்து கம்ப்ளைண்ட் தொடர்ந்து புகார் வந்துகிட்டே தான் இருக்கு தென்காசி மாவட்டத்தில் முக்குளத்து சமாதத்தை சேர்ந்தவங்க தொழில் பண்ண முடியல தொழில் ரீதியா மிகவும் இடைஞ்சலா இருக்கு தொழில் பண்ண விட மாவட்டம் செயல்படுது அவர் சொல்றாங்க அந்த யாரோ ஒருத்தருடைய பெயரை சொல்ல முடியும் ஆனா நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதெல்லாம் உண்மையா இருந்துச்சு என் சமுதாய மக்கள் தொழில் பண்ண விட முடியாங்க என் சமுதாய மக்களை வியாபாரம் பண்ண விட முடியாது என் சமூக இளைஞரை படிக்க விட முடியாது அப்படின்னு

முத முதல்ல வரும்பொழுது இங்க தான் வந்தான் இப்படிதான் உங்களுக்கு முத முதல்ல ஆங்கிலம் எல்லா பக்கமும் அடிச்சு நொறுக்கிட்டு இங்க வரும்போது நம்ம தான் அவனை அடிச்சு விட்டோம் யாரு இந்த மண்ணை சேர்ந்த நீங்க தான் நம்ம தான் அடிச்சு விட்டோம் வெள்ளைக்காரன் புரியுதா அதனால இதெல்லாம் மனசில் நினைச்சு வீரத்தோடு இளைஞர்கள் வந்து குடியை நிப்பாட்டிட்டு தயவுசெய்து விளையாடுங்க உடலை பலப்படுத்துங்க நம்ம நான் நீங்க தான் இந்த சமூகத்தில் பெண்களையும் பிள்ளைகளையும் ஒவ்வொரு ஊரையும் இளைஞர்கள் தான் காப்பாற்றணும் இந்த இளைஞர்களை நீங்க ரோட்டில் குடிச்சிட்டு ஆடுறது வைக்கிறது இதெல்லாம் எனக்கு சங்கடமா இருக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை உங்களை ஒரு சில ஒரு சிறு பிரச்சனை சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாறிடும் மது அறந்ததுனால நம்ம வந்து எப்படின்னா ஏதாவது ஒரு பிரசாதி மக்கள் வரும்போது ஏதாவது ஒரு இடையூறு பண்ணும்போது அது சாதி பிரச்சனையா மாறிடும் அதனால இப்பவும் சொல்லுங்க அனைத்து சமூக மக்களையும் காப்பாற்றத்தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்கான் அதனால பிற சமூக மக்களை நாம எந்த காரணத்துக்கு கொண்டு இளைஞர் பண்ண வேண்டாம் இளைஞர்களை சொல்றேன் உன்னே ஒண்ணு சொல்றேன் படிங்க அன்னைக்கு சொல்லு இன்னைக்கு சொல்லுது அருவா எடுத்து இந்த சாதியை காப்பாற்ற முடியாது அதிகாரி ஆனா மட்டும்தான் அந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியும் உண்மையிலே இந்த சாதி மீது உனக்கு பற்றிருந்தா நீ படிக்கணும் உண்மையிலே இந்த சமுதாயத்தின் மீது உனக்கு பட்டிருந்து உனக்கு பட்டு இருக்குன்னா நீ படிக்கணும் உனக்கு வந்து உடம்பு முறுமுறுக்கு நான் வந்து வம்புளுக்கு நினைக்கணும் போலீஸ் ஆகும் நீ பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆனாலுமே போலீஸ் ஆகும் மிலிட்ரிக்கு போதாவுக்கு ராணுவத்தில் பணிபுரி இப்படி நீ நீ வந்து குடிச்சிட்டு நாசம போனா ஒரு நாள் அந்த சமுதாயத்துக்கும் இதாயிரும் பெண் பிள்ளைகளை பாதுகாப்ப இன்னைக்கு மிகப்பெரிய போராட வேண்டியிருக்கு பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு போராட வேண்டியிருக்கு எல்லாத்தையும் சொல்லுவேன் பொன் பிள்ளைகளை பார்த்து வழங்கினேன் இப்போ நான் சொல்லுவேன் ஆண் பிள்ளைகளை பார்த்து வழங்க ஆம்பளை தான் ஒரு சில பிரச்சனைகள் ரோட்ல வருது பெண் பிள்ளைகள் தான் இருக்கும் ஆம்பளை பிள்ளை நம்ம ரோட்டுக்கு அனுப்புறோம் அவர் ரோட்ல யாரு கூட சேர்றா யாரு கூட குடிக்கா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது இப்படிதான் உங்களுக்கு போலீஸ ரோட்ல அதான் எப்படின்னா

நீங்க யார் எந்த வழக்கும் எந்த எந்த ஒரு இடையூறு நீங்க பெற வேண்டாம் உங்களுக்காண்டி போராட நான் இருக்கிறேன் என்னுடைய போராளிகள் இருக்காங்க இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்னைக்கு இருந்தாலும் போகும் உங்களுக்காண்டி உங்களுக்காண்டி சிறை செல்லவும் எத்தனை வருஷம் சிறையில் இருக்கிறனாலும் நான் தயாராக இருக்கேன் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி எங்கள் ஐயா பசுன முத்திராவந்தோட ஆசியில நான் கேட்டுக்கொள்கிறேன் இளைஞர்கள் கவனமாக இருங்க மது அறந்தாங்க மது அறந்தாங்க விளையாடுங்க நன்றி